பாருங்கள், எவ்வளோ கிறிஸ்பியாக இருக்குது. அதே போல் சாப்பிட்றதுக்கு ரொம்பவே சூப்பராக இருக்கும். வீட்டில் அரிசி மாவு இருந்தாலே போதும், சூப்பரான ஒரு Dinner Recipe செஞ்சு கொடுக்கலாம். அதே போல் அரிசி மாவில் செய்கிறதுனால சுத்தமாக எண்ணெயே குடிக்காது. பார்க்குறதுக்கு நல்லா ட்ரையாக தான் இருக்கும். சாப்பிட்றதுக்கு ரொம்பவே நல்லாயிருக்கும். இதுக்கு கூடவே இதுக்கு மேட்சான நல்ல ஒரு டிஃப்ரெண்ட்டான தக்காளி சட்னி எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாமா? இப்போ ஒரு மிக்சி ஜார் வச்சுக்கலாம். ஒரு இருபது பீஸுக்கு சின்ன வெங்காயம் தோல் எடுத்து வச்சுருக்கேன். ரெண்டு பச்சை மிளகா, ஒரு ஏழு பல்லு பூண்டு இதை சேர்த்துக்கலாம். இதை வந்து தண்ணி சேர்க்காம நல்லா அரைச்சி எடுத்துக்கங்கம்மா. இந்த அளவுக்கு கொர கொரப்பாக அரைச்சி எடுத்துக்கோங்க, தண்ணி சேர்க்காதீங்க. நான் வந்து சின்ன அரை மூடி தேங்காய் எடுத்து திருகுல் எடுத்து வச்சுருக்கேன். இப்போ ஒரு மிக்சி ஜாரில் சேர்த்துக்கலாம். கூடவே ஒரு டீஸ்பூன் அளவுக்கு ஜீரகம் சேர்த்துடலாம். இதை சேர்த்துட்டு ரொம்ப நைஸாக அரைக்கூடாது, கொஞ்சம் கொர கொரப்பாக நல்லா அரைச்சி எடுத்துக்கலாம். பாருங்கள், இந்த அளவுக்கு அரைச்சி எடுத்துக்கோங்க. இப்போ இது அப்படியே இருக்கட்டும். இப்போ ஒரு கடாய் வச்சுக்கலாம். கடாய் சூடானதும் ஒன்றரை டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கலாம். நீங்கள் எண்ணெய் வேணுனாலும் சேர்த்துக்கலாம், இல்லை ஒன்றரை டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நெய் வேணுனாலும் சேர்த்துக்கலாம். நான் வந்து எண்ணெய் சேர்த்துக்கிறேன். கொஞ்ச நேரம் எண்ணெய் சூடாகட்டும். எண்ணெய் சூடானதும் நம்ம அரைச்சி வச்ச வெங்காய பேஸ்ட்டு இதை சேர்த்துடலாம். வெங்காயத்தோட பச்சை வாசனை போகிற அளவுக்கு வதக்கினா போதும். ரொம்ப டார்க் ப்ரௌனாக வர அளவுக்கு வதக்காதீங்க. பச்சை மிளகா வாசனை வெங்காய வாசனை போனால் போதும். பாருங்கம்மா, இந்த அளவுக்கு வதங்கினா போதும். இப்போ இந்த டைமில் நம்ம பாருங்கம்மா, நான் வந்து இந்த கப்பால் ரெண்டு கப்பு அரிசி மாவு சேர்க்க போகிறேன். ஒரு கப்பு அரிசி மாவுனா ஒன்றரை கப்பு தண்ணி, அதுக்கு வந்து மூணு கப்பு தண்ணி சேர்க்க போகிறோம். நான் வந்து தண்ணி எடுத்து அளந்து வச்சுருக்கேன். இப்போ அந்த தண்ணி சேர்த்துக்கலாம். நீங்கள் எந்த கப்பில் அரிசி மாவு எடுக்கிறீங்களோ அதே கப்பில் நீங்கள் தண்ணி எடுத்துக்கலாம். கூடவே உப்பு சேர்த்துடலாம். உப்பு வந்து பார்த்து சேர்த்துக்குங்க. சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுட்டு தண்ணி கொதிக்கிற அளவுக்கு ஒரு ரெண்டு நிமிஷத்துக்கு மூடி வைக்கலாம். பாருங்கள், தண்ணி வந்து நல்லா கொதிக்குது, நம்ம பார்க்கலாம். இந்த அளவுக்கு தண்ணி வந்து நல்லா சலசலன்னு கொதிக்கணும். அப்போ தான் வந்து மாவு வந்து நல்லா கிளறதுக்கு நல்லா வரும். நான் வந்து இந்த கப்பால் ரெண்டு கப்பு பச்சரிசி மாவு எடுத்திருக்கேன். பச்சரிசி மாவு எடுத்து நல்லா வறுத்து வச்சுருக்கேன். நீங்கள் கடையில் வாங்குகிற மாவாக இருந்தாலும் வறுத்த மாவாக இருந்தால் வறுக்க வேண்டியதில்லை, இல்லை வீட்டு மாவாக இருந்தால் நல்லா வறுத்து எடுத்துக்கோங்க. அதே போல் அடுப்பு தீ வந்து ஃபுல்லாக குறைச்சிடுங்க. கரண்டி வச்சு இப்படி கிளறிக்கினே இப்படி கொட்டுங்க. ரெண்டு கப்பு மாவு சேர்த்துக்கிறேன். நல்லா கிளறி விடுங்கம்மா. கட்டி கட்டியாக தான் வரும். நீங்கள் வந்து நல்லா கலந்துட்டிங்கன்னா நமக்கு கரெக்டாக வந்துடும். பாருங்கள், நம்ம சேர்த்துருக்க தண்ணி வந்து கரெக்டாக ஆயிடுச்சு பாருங்கள். சப்பாத்தி மாவு பதத்துக்கு வந்துடணும். இப்போ ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிவிட்டு ஒரு பிளேட்டில் நம்ம அந்த மாவு சேர்த்துக்கலாம். கொஞ்ச நேரம் ஆறட்டும். அப்போ தான் வந்து கை வச்சு நல்லா பிசைஞ்சு எடுக்கணும் இதை. பாருங்கள், மாவோட பதம் சப்பாத்தி மாவு மாதிரி வந்துருச்சு பாருங்கள். வீட்டில் அரிசி மாவு இருந்தாலே ஒரு சூப்பரான டின்னர் செய்யலாம், ரொம்பவே நல்லாயிருக்கும். கூடவே கொஞ்சமாக எள்ளு, நீங்கள் எள்ளு வந்து இஷ்டப்பட்டால் சேர்த்துக்கலாம், இல்லைன்னா விட்டுடலாம். கொர கொரப்பாக அரைச்சி வச்ச தேங்காய் திருகல் இதையும் சேர்த்துக்கலாம்.
இப்போ இதெல்லாம் சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிவிடுங்க. சப்பாத்தி மாவு எந்த பதத்துக்கு பிசைகிறோமோ அந்த பதத்துக்கு இந்த மாவு பிசைஞ்சிடணும். இந்த அளவுக்கு நல்லா பிசைஞ்சு எடுத்துக்கோங்க. இப்போ இது அப்படியே இருக்கட்டும். இப்போ பூரி கட்டை வச்சுக்கலாம். மாவு எடுத்து பூரி கட்டையில் வச்சுட்டு இது வந்து ஒரு ரெண்டு பாகமாக நம்ம எடுத்துக்கலாம். இப்படி கட் பண்ணி எடுத்துக்கோங்க. இப்போ இது அதே மாதிரி நல்லா உருண்டையாக உருட்டிடுங்க. நம்ம சப்பாத்தி பிசைகிற அளவுக்கு தான், ஆனால் மாவு வந்து அதிகமாக எடுத்துடணும். இப்போ வந்து நல்லா திரட்டி எடுத்துக்கலாம். கொஞ்சம் வந்து நல்லா கனமாக வரணும், அதுக்காக தான் வந்து மாவு அதிகமாக எடுத்துருக்கோம். பாருங்கள், இந்த அளவுக்கு இருந்தால் போதும். இது கட் பண்ணி எடுக்கிறதுக்கு நீங்கள் வந்து டீ குடிக்கிற கப்பு, இல்லைனா வந்து மசாலா டப்பா, இல்லைனா வந்து இதை போல் கிளாஸு இப்படி கட் பண்ணி எடுத்துக்கோங்க. நல்லா கொஞ்சம் அகலமாக திரட்டிடுங்க. ஒரு நாலு பீஸ் அஞ்சு பீஸ் வரும். இப்போ வந்து சுற்றி சைடில் இருக்க மாவு எடுத்துருங்க, ஈஸியாக உங்களுக்கு வந்துடும். பாருங்கள் எவ்வளோ சூப்பராக இருக்கு பாருங்கள். கனம் வந்து இந்த சைஸில் தான் இருக்கணும். இதே போல் இருக்க மாவெல்லாம் இதே போல் ரெடி பண்ணி எடுத்து வச்சுங்கம்மா. இப்போ ஒரு கடாயில் பொரிக்கிற அளவுக்கு எண்ணெய் சேர்த்துருங்க. எண்ணெய் வந்து நல்லா சூடாகணும். பாருங்கம்மா, எண்ணெய் நல்லா சூடானதும் அடுப்பு தீ வந்து மீடியமான அளவில் வச்சுடுங்க. இப்போ நம்ம திரட்டி வச்சிருக்கிறத ஒன்று ஒன்றா சேர்த்துக்கலாம். ஒரு நாலு நாளாக சேர்த்து பொரிச்சு எடுத்துக்கோங்க. நல்லா செவந்து வரணும். ஃபஸ்ட்டு ஒரு பக்கம் நல்லா செவந்ததுக்கப்புறம் திருப்பி விடலாம். உள்ளே நல்லா வெந்துருச்சுன்னா மேலே வந்துடும். பூரி எப்படியோ அதே போல் தான் நல்லா மேலே வந்துடும். பாருங்கள், இப்போ வந்து இப்படி திருப்பி விடுங்க. இதுக்கு வந்து நம்ம செய்ய போகிற தக்காளி சட்னி ரொம்பவே மேட்ச் ஆகும், சூப்பராக இருக்கும். இல்லைன்னா வந்து சாம்பார் ரொம்ப நல்லாயிருக்கும். அதே போல் தேங்காய் சட்னி நல்லாயிருக்கும். பாருங்கம்மா, இந்த அளவுக்கு நல்லா வந்து செவந்து வந்தால் போதும். அவ்வளோதான், நம்ம எடுத்துடலாம். இதே போல் இருக்கிற மாவெல்லாம் போட்டு எடுத்துக்கோங்க. அவ்வளோதாம்மா, நல்ல ஒரு டிஃப்ரெண்ட்டான ஒரு சூப்பரான Dinner Recipe ரெடி. இந்த Dinner Recipe நீங்களும் வீட்டில் செஞ்சு பாருங்கள். எப்படி வந்திருக்குன்னு எனக்கு கமெண்ட்டில் சொல்லுங்கள். இதுக்கு கூடவே இதுக்கு மேட்சான நல்ல ஒரு டிஃப்ரெண்ட்டான தக்காளி சட்னி எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாமா. இப்போ ஒரு கடாய் வச்சுக்கலாம். கடாய் சூடானதும் ஒரு ஒன்றரை டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கலாம். எண்ணெய் சூடானதும் ஒரு பத்து பல்லுக்கு பூண்டு சேர்த்துக்கலாம். நான் வந்து ஆறு தக்காளி எடுத்திருக்கேன். ஆறு தக்காளி நல்லா பழமான தக்காளியாக எடுத்துக்கோங்க. கூடவே இந்த தக்காளியும் நம்ம கட் பண்ணி சேர்த்துக்கலாம். ஒரு ஒரு பீஸாக இப்படி சேர்த்துருங்க. கட் பண்ணி இப்படி சேர்த்துருங்க. நீங்கள் வந்து கையில் வச்சு கட் பண்ணாதீங்க, கட்டை வச்சு கட் பண்ணிக்கோங்க. ஏன்னா வந்து கத்தி டக்குன்னு கையில் பட்டுரும். இப்போ அடுப்பு தீ வந்து மீடியமான அளவில் வச்சுட்டு இது கூடவே கொஞ்சமாக உப்பு சேர்த்துருங்க. அடுப்பு தீயை மீடியமான அளவில் வச்சுட்டு இப்போ நம்ம மூடி வைக்கலாம். ஒரு ரெண்டு நிமிஷத்துக்கு அப்படியே இருக்கட்டும். பாருங்கம்மா, நான் வந்து ஒரு ரெண்டு நிமிஷம் மூடி வச்சுருக்கேன். இப்போ பார்க்கலாம். தக்காளியில் இருக்க தண்ணியெல்லாம் இறங்கியிருக்கு பாருங்கள். இது வந்து எண்ணெய் நினச்சிக்க போகிறீங்க. தக்காளியில் இருக்க தண்ணி மேலே இருக்க தோல் வந்து அப்படியே உறிஞ்சி வருது பாருங்கள்.
இதை போல் வந்து தனியாக எடுத்துடணும். இப்போ வந்து ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு கொஞ்ச நேரம் ஆற வச்சு மேலே இருக்க தோல் வந்து அப்படியே எடுத்துடலாம். பாருங்கள், இப்போ வந்து மேலே இருக்க தோல் வந்து அப்படியே எடுத்துடலாம். சூடாக எடுக்காதீங்க, கையில் எடுக்கிறதுனா கொஞ்ச நேரம் ஆற வச்சு எடுங்க. இந்த டிஷ்ஷுக்கு வந்து மேலே இருக்க தோலை எடுத்துகிட்டு நீங்கள் சட்னி பண்ணிங்கன்னா ரொம்பவே டிஃப்ரெண்ட்டான டேஸ்ட்டில் ரொம்ப நல்லாயிருக்கும். இப்போ வந்து நீங்கள் மத்து வேணுனாலும் எடுத்துக்கலாம், இல்லை கரண்டி வேணுனாலும் எடுத்துக்கலாம், இல்லை இதை போல் உங்கள்கிட்ட இருந்தாலும் நீங்கள் எடுத்துக்கலாம். இது வந்து நல்லா இப்படி ப்ரெஸ் பண்ணி விட்டுருங்க. நல்லா மசிய வச்சுருங்க. கரண்டியில் கூட நல்லா மசிஞ்சிடும். பாருங்கள், கரண்டியில் கூட நீங்கள் இதே போல் நல்லா மசிய வச்சிடலாம். பாருங்கம்மா, தக்காளி வந்து இந்த அளவுக்கு நல்லா மசிய வச்சுடுங்க. இப்போ ஸ்டவ் ஆன் பண்ணிக்கலாம். பொடியை நறுக்குன ஒரு பெரிய வெங்காயம் அப்படியே சேர்த்துருங்க. ரெண்டு பச்சை மிளகா பொடியை நறுக்குனது, உங்களுக்கு காரத்துக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் சேர்த்துக்கலாம். பொடியை நறுக்குன கொத்தமல்லி கூடவே ஒரு டீஸ்பூன் அளவுக்கு மிளகாய் தூள் சேர்த்துக்கலாம். ஒரு டீஸ்பூன் அளவுக்கு மல்லித்தூள் சேர்த்துக்கலாம். ஏற்கனவே நம்ம வந்து உப்பு கொஞ்சம் சேர்த்துருக்கோம், உப்பு தேவையான அளவு. இப்போ இதெல்லாம் சேர்த்துட்டு நல்லா கலந்து விடுங்கம்மா. தண்ணி சேர்க்காதீங்க, தக்காளியில் இருக்க தண்ணியே போதும். இந்த தக்காளி சட்னி ஒரு டிஃப்ரெண்ட்டான டேஸ்ட்டில் ரொம்பவே நல்லாயிருக்கும். நீங்களும் வீட்டில் செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்தாலே உங்களுக்கே தெரியும். நல்லா கலந்து விட்டுட்டு உப்பு காரம் பார்த்துட்டு ஒரு மூணு நிமிஷத்துக்கு மீடியமான தீயில வச்சு நல்லா வந்து கலந்து கலந்து விடுங்க. இப்போ வந்து ஒரு மூணு நிமிஷத்துக்கு அப்படியே மூடி வைக்கலாம். அப்படியே இருக்கட்டும். பாருங்கம்மா, நான் வந்து ஒரு மூணு நிமிஷம் விட்டுருக்கேன். நடுவில் எடுத்து கிளறி கிளறி விடணும். பாருங்கள், நல்லா ட்ரை ஆகி பாருங்கள். தண்ணியே சேர்க்கலை, வெறும் தக்காளியோட தண்ணி தான். வெங்காயம் வந்து ஃபுல்லாக வேகக்கூடாது, ஒரு முக்கால் பாகம் வெந்தாலே போதும். அப்போ தான் அதோட டேஸ்ட் வந்து நமக்கு ஒரு டிஃப்ரெண்ட்டாக தெரியும். இப்போ இந்த டைமில் ஒரு கால் ஸ்பூன் அளவுக்கு கரம் மசாலா உங்களுக்கு வந்து இஷ்டப்பட்டால் சேர்த்துக்கலாம், இல்லைனா வந்து விட்டுடலாம், நம்மளோட விருப்பம்தான். இதையும் சேர்த்து இறக்குற டைமில் சேர்த்து நல்லா கலந்து விட்டுட்டு இறக்கிடலாம். கொஞ்சமாக கொத்தமல்லி. அவ்வளோதாம்மா, ஒரு டிஃப்ரெண்ட்டான டேஸ்ட்டில் தக்காளி சட்னி ரெடி. இந்த தக்காளி சட்னி இப்போ நம்ம செஞ்சுருக்க டின்னருக்கு வந்து ரொம்பவே மேட்சாக இருக்கும். அதே போல் இட்லி, தோசை, சப்பாத்தி ரொம்பவே சூப்பராக இருக்கும். இந்த சட்னி நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். நம்ம வீடியோவை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க.